நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திரைப்படங்களில் மட்டுமே நாம் பார்க்கிற ஒரு கொடூர கொலை சென்னை செங்கல்பட்டு பக்கத்துல சிறுசேரி அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பொன்மாரில் நடந்திருக்கிறது. அதை நேரில் பார்த்த காவல்துறை அதிகாரியும் உடற்கூறு ஆய்வு செய்த மருத்துவருமே உறைந்து போயிருக்காங்க. இருபத்தைந்து வயது நந்தினி என்கிற மென் பொறியாளர் கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த பொன்மார் பகுதியில் ஒரு முழுமையாக முடிக்கப்படாத ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துக்கு பக்கத்துல ஒரு பெண் வந்து எரிந்த நிலையில கிடக்குறாங்க அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் வருகிறது. காவல்துறை நேராக போய் பார்க்குறாங்க. உயிர் இருக்கு, ஒரு பாதி எரிந்த நிலையில ஒரு பெண்ணுடைய உடல் இருந்திருக்குது. உடனடியாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போற வகை வழியில காவல்துறை அவர்கிட்ட கேட்கறாங்க, யார் உங்களை இப்படி பண்ணது அப்படின்னு கேட்கும்போது வெற்றி வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ முழுமையா அந்த பேரை சொல்ல வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு செல்போன் நம்பர், அந்த பெண் வந்து அறகுறையாக ஒரு செல்போன் நம்பரை சொல்றாங்க. அந்த செல்போன் நம்பரை வைத்து உடனடியாக காவல்துறை அந்த எண்ணுக்கு அழைக்கிறாங்க. அழைச்சி நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து வெற்றிமாறன் பேசுறேன், இந்த மாதிரி உங்க ஒரு ஒரு பெண் வந்து எரிஞ்ச இருக்காங்க, உங்க பேரை தான் சொல்லியிருக்காங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அரை மருத்துவமனைக்கு அந்த வெற்றிமாறன் என்கிற அந்த பையனை வந்து வரவழைக்கிறாங்க. இந்த பக்கம் மருத்துவமனை கொண்டு போகும்போது மருத்துவமனையில கொண்டு போன இந்த பெண் வந்து சோதனை பண்ணி பார்த்தா இந்த பெண் ஏற்கனவே இறந்துட்டாங்க என்று சொல்லி காவல்துறை தெரிவிக்குது. அப்புறம் உடற்கூறு ஆய்வுக்கு அவங்கள கொண்டு போறாங்க. உடற்கூறு ஆய்வு கொண்டு போனா அவங்க கைகள் வந்து கட்டப்படலை, இரும்பு சங்கிலியால் வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, கால் வந்து இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கு, தலை வந்து பின்தலை வந்து கல்லை வச்சு அடிச்சிருக்காங்க, அதே போல வந்து கழுத்து வந்து அறுக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கப்புறம் எரிச்சிருக்காங்க. அரைகுறையா அந்த உயிர் வந்து போகாத நிலையில தான் அந்த பெண் வந்து அந்த செல்போன் நம்பர் மட்டும் ரொம்ப கொடூரமான முறையில தாக்கப்பட்டு அந்த பெண் வந்து எரிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த வெற்றிமாறன் வந்துடுறாரு. வெற்றிமாறன்ட்ட காவல்துறை விசாரிக்குது, இவங்களுக்கு தெரியுமா? என்னுடைய தோழி தான், அவங்க பேர் வந்து நந்தினி, ஐடி கம்பெனியில் சென்னை பெருங்குடியில வேலை செய்கிறாங்க, நானும் அதே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்றாங்க. யார் இப்படி பண்ணான்னு தெரிஞ்சு சொல்லி அங்கிருந்து அந்த வெற்றிமாறன் கதறி கதறி அழுறாரு. உடனடியாக காவல்துறை அந்த சம்பவம் நடந்த இடம் சிறுசேரி பக்கத்தில் அந்த பொன்மார் பகுதியில் முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அங்கே ஒரு செல்போன் கிடைக்குது. அந்த செல்போனை சைபர் கிரைம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினோடனே கடைசியாக யார் யார்கிட்ட நந்தினி பேசுகிறான்னு பார்க்கும்போது இந்த நந்தினி வெற்றிமாறன் என்கிற அந்த நம்பருக்கு ஏற்கனவே நந்தினி சொன்ன அதே நம்பர் அந்த செல்போன்ல இருக்கு, அதுல தான் கடைசியா கால் பண்ணிருக்காங்க. அப்போ கடைசியா உங்களுக்கு எதுக்கு அவங்க கால் பண்ணாங்க அப்படின்னு அவங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்போ இன்னொரு பக்கம் சைபர் கிரைம் விசாரணை அந்த செல்போனை ஆய்வு செய்யும் பொழுது இந்த வெற்றிமாறனுடைய நம்பர் அந்த இடத்துல அந்த செல்போன் சிக்னல் இருந்த இடத்துல இருந்தது தெரிய வருகிறது. நீ அந்த சம்பவ இடத்துக்கு போனியான்னு கேட்கும்போது நான் போகவே இல்லை, நான் வந்து வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நீ வீட்டில் இருந்தா எப்படி வந்து அந்த இடத்துல வந்து காட்டுத அப்படின்னு விசாரணை உட்படுத்துறாங்க. உடனே இப்போ காவல்துறை தன் மேல சந்தேகப்படுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்தை விட்டு நகர்றதுக்கு வெற்றிமாறன் முயற்சி பண்ணியிருக்காரு. உடனடியாக வெற்றிமாறனை காவல்துறை கைது பண்றாங்க. விசாரணையை தீவிரப்படுத்துறாங்க. விசாரணையை தீவிரப்படுத்தும் போதுதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் காவல்துறைக்கு கிடைச்சிருக்கு. இந்த வெற்றிமாறன் இந்த நந்தினியை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்திருக்காரு. நந்தினி அவருடைய காதலை ஏற்க மறுத்திருக்காங்க. அவர் ராகுல் என்ற இன்னொரு பையனை வந்து திருமண கல்யாணம், நான் வந்து காதலிக்கிறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி இவர் வற்புறுத்திருக்காரு. இல்ல நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு அதுக்கு அவங்க சொன்ன காரணம் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னன்னா, இந்த வெற்றிமாறங்கிற பையன் வந்து பையனே கிடையாது. இவர் வந்து பாண்டி மகேஸ்வரி அப்படிங்கிற பெண். கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புல இருந்து ரெண்டு பேருமே ஒன்னா தான் படிச்சு வராங்க. இந்த வெற்றிமாறனுடைய ஊர் வந்து மதுரை, நந்தினியுடைய ஊர் மதுரை. ரெண்டு பேருமே ஒரே பள்ளிக்கூடத்துல ஒரே கல்லூரியில ஒன்னாவே படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டு காலமாக ரெண்டு பேருமே நட்பு. இந்த பெண்ணாக இருந்த இந்த பாண்டி மகேஸ்வரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் திருநம்பியாக மாறுறாங்க. ஒரு ஆண் பெண்ணாக மாறினா திருநங்கை, ஒரு பெண் ஆணாக மாறினா திருநம்பி. அப்ப திருநம்பியாக இந்த பாண்டி மகேஸ்வரி வெற்றிமாறனுடைய படங்களை வந்து ரசிச்சு பார்ப்பாங்களாம். அவங்க நிறைய இயக்குனர் வெற்றிமாறன், அதனால அந்த பேரை வந்து வெற்றிமாறன் அவங்க வச்சுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க மும்பைக்கு போய் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்து முழுமையாக ஒரு திருநம்பியாக மாறுறாங்க. ஒரு திருநம்பியாக மாறிய உன்னை வந்து நான் எப்படி வந்து காதலிக்க முடியும், திருமணம் திருமணம் செய்ய முடியும், என்னுடைய தேவைகளை வந்து நீ எப்படி பூர்த்தி செய்ய முடியும், அதனால நான் ராகுலைத்தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி நந்தினி சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிருக்காரு, மூணு மாச காலமா ரெண்டு பேரும் பேசவே இல்லை. மூணு மாசமா பேசல. ஆனா தனித்தனி இடங்களை தங்கியிருக்காங்க, ஒரே நிறுவனத்துல பணி செய்யறாங்க, சரியா பேசிக்கிறல, ஹாய் பாய்ன்னு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துல நே முந்த நாள் ரெண்டாயிரம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து நந்தினியுடைய பிறந்த நாள். அப்ப கடைசியா இந்த பாண்டி மகேஸ்வரி என்கிற வெற்றிமாறன் வந்து அழைச்சு பேசியிருக்காரு. நான் வந்து இனிமேல் வந்து உன்னை பார்க்க மாட்டேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஒரே ஒரு நாள் உன் பிறந்த நாள் அன்னைக்கு உன் கூட நான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச இடங்களுக்கு உன்னை கூட்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி, சின்ன வயசுல இருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் வகுப்பு தோழர்கள். அதே போல நந்தினி தான் வந்து இதே ஐடி கம்பெனியில் இந்த வெற்றிமாறன்கிற பாண்டி மகேஸ்வரிக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஒன்றா தங்கியிருக்காங்க. சரின்னு சொல்லி பிறந்த நாள் அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்குன்னு சொல்கிறான், சில இடங்களுக்கு போகணும்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, சர்ச்சுக்கு கூட்டு போயிருக்காங்க, அதே போல் வந்து கடற்கரைக்கு கூட்டு போயிருக்காங்க. கடைசியாக நான் வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கேன், ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பைக்கில் வந்து கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்து இந்த செங்கல்பட்டு பக்கம் இருக்கக்கூடிய சிறுசேரி பக்கத்தில் பொன்மார் அப்படிங்கிற ஒரு கட்டப்படாத பழைய கட்டடம், அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டு நீ உள்ள வா அப்படின்னு கூட்டு போயிருக்காரு. இங்க என்ன இருக்குன்னா, இல்லை உனக்கு சர்ப்ரைஸு அப்படின்னு நம்பி முழுமையாக உள்ள போயிருக்காங்க. உள்ள போன பிறகு நீ இங்க உட்காருன்னு சொல்லியிருக்காங்க. இங்க எதுக்குப்பா உட்காரணும்னு கேட்டோடனே உட்காரு அப்படின்னோடனே கையை கட்டிருக்காரு. கையை சங்கிலி போட்டு கட்டும் போது எதுக்கு கையை கட்டுற, இல்லை சர்ப்ரைஸு, துணியை வச்சு கண்ணை கட்டிக்கோ, நான் ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன்னு சொல்லி அவர் சொன்னது எல்லாத்தையும் அந்த பாண்டி மகேஸ்வரங்கிற வெற்றிமாறன் சொன்னதை முழுமையா நம்பி அப்படியே உட்கார்ந்து கையை கட்டிருக்காரு, கையை கட்டிருக்காங்க, அப்புறம் காலை கட்டிருக்காங்க, சங்கிலி அப்புறம் கண்ணை துணியை வச்சு கட்டி கிஃப்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு செங்கலை வச்சு பின் தலையில அடிச்சிருக்காங்க. அப்போ கதறி அழுத உடனே வாயில துணியை வச்சு திணிச்சு க கையில வச்சிருந்த அந்த பிளேடை வச்சு கழுத்தை அறுத்து, அதுக்கப்புறம் வந்து கை காலெல்லாம் அறுத்து பக்கத்துல பெட்ரோல் பங்கில் போயிட்டு பெட்ரோலை வாங்கிட்டு வந்து எரிச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிருக்காரு. எவ்வளவு மோசம், அதாவது ஒரு ஒரு கொடூரமான கொலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கொடூரமாக தன் கூட படிச்ச பிள்ளை, படிச்ச ஒரு தோழி, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டு கால நட்பு, வேலை வாங்கி கொடுத்தவங்க, அவர் பெண்ணாக இருந்து திருநம்பியாக மாறும்போது கூட பெற்றோர்களுடைய எதிர்ப்பு, நண்பர்களுடைய எதிர்ப்பு இருந்தபோது கூட நீ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்ய என்று அவருக்கு ஆதரவாக இருந்தவர். ஆனா இது இயற்கைக்கு முரணானது, நாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து இயற்கையாகவோ இல்லை சமூகத்தோடையோ ஒன்றிணைந்து வாழ முடியாது என்று நந்தினிக்கு தெரிஞ்சதுனால அவர்கிட்ட இருந்து விலகியிருக்காங்க. ஆனா நம்ம நட்பா இருப்போம், கடைசி வரைக்கும் உன் கூட நான் பேசுவேன், நட்பா இருப்பேன், நான் உன்னை ஒதுக்க மாட்டேன். ஆனால் நான் உன் கூட வாழ முடியாது, அது சமூகமும் ஏற்றுக்கொள்ளாது, இயற்கையும் அது முரணா இருக்கும் அப்படின்னு புரிய வச்சிருக்காங்க. ஆனால் அது இந்த திருநம்பியா இருக்கக்கூடிய வெற்றிமாறனுக்கு புரியலை. புரியலை அப்படிங்கிறத தாண்டி நமக்கு பிடி நமக்கு பிடிக்காதவ, நம்மளை பிடிக்காதவ, நம்ம கூட வாழ முடியாதவ, நம்முடைய காதலை ஏற்றுக்கொள்ளாதவ இருக்கவே கூடாது என்று முடிவு செய்து எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னை தன்னுடைய காதலை ஏற்க மறுத்த சுவாதியை வந்து திருநெல்வேலியிலிருந்து அருவாளை எடுத்துட்டு வந்து வெட்டி கொண்டார் ராம்குமார். அதே போலதான் ராம்குமார் சுவாதியுடைய கொலை வழக்குல என்ன நடந்துச்சோ அதுதான் அங்க நடந்திருக்கு. ராம்குமார் வந்து ஃபேஸ்புக்கில் சுவாதியை பார்க்குறாரு, ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலாம் மாற்றி வச்சிருப்பாங்க. அப்போ ப்ரொஃபைலை பார்த்துட்டு இவர் ராம்குமார் வந்து வேற ஒரு ப்ரொஃபைல் வச்சிருந்திருக்காரு. அப்போ தெரியல, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, சேட் பண்ணியிருக்காங்க. அப்போ நேரில் பார்க்கணும்னு சொல்லி ராம்குமார் சொல்றாரு, நேரில் சுவாதி வர சொல்கிறாங்க. நேரில் ராம்குமார் போகிறாரு. நேரில் பார்க்கும்போது ராம்குமார் வந்து கொஞ்சம் கருப்பாக கொஞ்சம் கலை இல்லாமல் இருந்த உடனே அவருக்கு பிடிக்கல. உடனே லவ் you சொல்லியிருக்காரு. உன் மூஞ்சிக்கு நான் நான் கேட்குறேனா அப்படின்னு சுவாதி சொல்லியிருக்காங்க. தன்னுடைய லவ் காதலை வந்து ஏற்க மறுத்த உடனே நம்ம முகத்தை பற்றி திட்டாலே அசிங்கப்படுத்திட்டாலே அப்படிங்கிற விரக்தியில கோபத்துல அருவாளை எடுத்துக்கொண்டு நம்மளை பிடிக்காதுன்னு சொன்னவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொலை செய்றாரு. ராம்குமார் கொலை வழக்குல பல பேர் ராம்குமார் பண்ணல, அவர் வந்து மாட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்ன நடந்துச்சு அப்படின்னா இதான் உண்மை. சிறைக்குள்ள அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியும். சிறைக்குள்ள அவரா போய் தற்கொலைக்கு முயல்றாரு. தற்கொலைக்கு முயலும் போது அங்க கரண்ட் சாக்க நாக்கில் கொடுக்குறாரு, தூக்கி எறியப்படுறாரு, இறந்து போயிடுறாரு. இதான் நடந்துச்சு. அப்ப அதே போலதான் இந்த நந்தினி வெற்றிமாறன் வழக்கிலையும் அங்க ராம்குமார் சுவாதியில நடந்துச்சோ, தனக்கு பிடிக்காத பெண், தன்னை பிடிக்கவில்லை என்று சொன்ன பெண் வந்து இருக்கக்கூடாது என்கிற அந்த வன்மத்துல, அந்த வெறியில, அந்த ஒருதலை காதல் மோகத்துல தான் இந்த கொலை நடந்துக்கிறது. என்ன இதுல அப்படின்னா, இது திருநம்பி முழுக்க முழுக்க இயற்கைக்கே முரணான ஒன்று. ஒரு திருநம்பியும் ஒரு பெண்ணும் இணைந்து சேர்ந்து வாழ்வது சாத்தியம் கிடையாது. அப்ப அதை அதை வந்து தன்னால உணர்ந்து கொள்ள முடியாம இந்த கொலை வந்து நிகழ்ந்திருக்கிறது. இங்கே மிகப்பெரிய ஒரு காவல்துறை அமைப்பு இருக்கிறது, நீதிமன்ற அமைப்பு இருக்கிறது, சிறைத்துறை இருக்கிறது. இது எல்லாம் இருந்தும் எந்த பயமும் இல்லாம ஒரு பெண்ணை அழைச்சி கொண்டு வந்து கையை காலை கட்டி இரும்பு சங்கிலியை போட்டு கழுத்தை அறுத்து பெட்ரோலை ஊத்தி கொலை செய்கிற தைரியம் ஒருத்தங்களுக்கு வருது அப்படின்னா எது கொடுக்குது? ஒரு பக்கம் வந்து சில பேர் வந்து தண்ட சரியான தண்டனை வழங்கப்படுது. இன்னொரு பக்கம் வந்து இது போன்ற வழக்குகள்ல இது போன்ற சம்பவங்கள்ல தண்டனைகள் வந்து குறைக்கப்படுகிறது. ஒரு ஒரு மூ அஞ்சு வயசு குழந்தை நினைக்கிறேன், அஞ்சு வயசு குழந்தையை கொன்னுட்டு ஒருத்தன் உள்ள போறான், அவனுக்கு ஜாமீன் வழங்கப்படுது, வெளியே வந்து தாயை கொல்றான், திருப்பி அவன் வந்து சிறைக்குள்ள சந்தோஷமா வாழ்றான். ஏ கிளாஸ் வாங்கிக்கிட்டு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான் சென்னையில ஹரிஸ்னு ஒருத்தன். இங்க அரியலூர்ல நந்தினிங்கிற பெண்ணை வந்து ஒரு ஒருத்தன் வந்து விரும்புறான், அவள் கூட உடலுறவு கொள்றான், அவ குழந்தை கற்பமாயிடுறா. கற்பமாயிட்டு அவ அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றா, கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு உடனே அவள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவள். அது காதலிக்கும் போது தெரியல, அவள் கூட இருக்கும்போது தெரியல, அவளுக்கு குழந்தை கொடுக்கும்போது தெரியல, அவ கூட உல்லாசமா இருக்கும்போது தெரியல, தாழ்த்தப்பட்டவள் ஒடுக்கப்பட்டவள் என்று. ஆனா கல்யாணம் செஞ்சுக்கணும்னு சொன்னோடனே அவள் தாழ்த்தப்பட்டவள் என்று சொல்லி அவளை அழைச்சிட்டு வந்து நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து, அது செஞ்சது மட்டும் இல்லாம பிறப்புறுப்பை அறுத்து அந்த பிறப்புறுப்பின் வழியாக அவ குழந்தையை வெளியே எடுத்து அந்த குழந்தைய அவ வயிற்று மேல போட்டு குழந்தையும் அவளையும் எரித்து தண்ணிக்குள்ள தள்ளி கிணத்துக்குள்ள போட்டு ஒருத்தன் கொல்றான்னா அது எவ்வளவு கொடூரமான மரணம். அதற்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது? ரெண்டு உயிர் போயிருக்கு, கூட்டு பாலியல் வன்முணர்வு. ஒட்டுமொத்தமா அந்த கேங் ரேப் பண்ண அந்த கேங்குக்கு ஒரு கடுமையான தண்டனையை இந்த நீதிமன்றம் கொடுத்திருந்தால் இனி அதுபோல ஒருத்தன் பெண்ணை தொடுவதற்கு பயப்படுவான், அஞ்சுவான். அஞ்சு வயசு குழந்தையை கொல்றவன், மூணு வயசு குழந்தையை கொல்றவன், பெண்களை வந்து எரித்து கொல்றவன், பாலியல் வன்புணர்வு செய்து கொல்றவன், இந்த பொள்ளாச்சி, நாகர்கோவில், காசி இது போன்ற நபர்களுக்கு தண்டனையை உடனே கொடுக்கணும். மூணு வருஷம் நாலு வருஷம் ஜெயில வச்சிருந்து அவனுக்கு ஹியரிங் போட்டு அவனுக்கு ஜாமீன் வழங்கி அவனுக்கு வந்து உள்ள சாப்பாடு போட்டு சொகுசா வச்சிருக்கிறதுக்கு அப்போ பயமே இல்லாமல் போயிரும்ல. எப்படியும் ஒரு நாள் பெயில வருவான், நைன்டி டேஸ் மேண்டேட்டரி பெயில் இருக்கு, இல்லை தண்டனை குறைப்பு இருக்கு, மேஜிஸ்ட்ரேட்டு கொடுத்தாருன்னா நம்ம ஹைகோர்ட்டுக்கு போகலாம், ஹைகோர்ட்டில் போனால் சுப்ரீம் கோர்ட்டு போகலாம், எப்படியாவது ஒரு கருணை மனு போடலாம், எப்படியும் வெளியே வந்துடலாம், பணம் உழைச்சி நல்ல பெரிய லாயரை வைக்கலாம் அப்படிங்கிற இந்த அமைப்பின் மீதான அச்சமின்மை தான் இது போன்ற தவறுகளை செய்ய தூண்டுது. பாருங்க, ஒரு எத்தனை ஆசை ஆசையா பிள்ளையை வளர்த்து மதுரையிலேருந்து ஐடி கம்பெனிக்கு அனுப்பி வேலை பார்த்து அந்த வருமானத்தை நம்பி அந்த குடும்பமே இருந்திருக்கும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அவங்க அப்பா அம்மா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவ்வளவு ஆசையோடு இருந்தவங்களுக்கு அந்த பெண் வந்து இறந்து போயிட்டா அப்படிங்கிற செய்தி என்பது எவ்வளவு கொடுமையான செய்தியா இருக்கும். இதற்கு இந்த அரசும் இந்த அரசியலமைப்பு சட்டமும் இந்த தண்டனை சட்டமும் என்ன வழங்க போகுது? அப்ப இந்த இது போன்ற நபர்களுக்கு, இந்த பாண்டி மகேஸ்வரி என்கிற வெற்றிமாறன் போன்ற நபர்களுக்கு வழங்குற தண்டனை இனி ஒருத்தன் இது போன்று பெண்ணை கொடுமையான முறையிலே கொலை செய்வதற்கு, காதல் என்கிற பெயரால் கொலை செய்வதற்கு, ஒருதலை காதலை, ஒருதலை காதல் அப்படின்னா அவன் காதலை ஏற்கல, காதலிச்சு ஏமாத்தவும் இல்லை. அப்படி காதலிச்சு ஏமாத்திருந்தாலுமே கொலை செய்வதற்கான எந்த உரிமையும் இவனுக்கு கிடையாது. இன்னொன்னு, ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ உயிருக்கு உயிராக நேசிச்சுட்டு அவங்க செத் அவங்கள கொலை செய்யணுங்கிற எண்ணம் எப்படி வரும்? எப்படி அவங்க வந்து கொண்டு கொடூரமா கொன்றணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வருது? அப்ப அது காதலே கிடையாத. அப்ப அப்படிங்கிற காதலுங்கிற பெயர்ல இப்படி செய்கிற நபர்களுக்கு கொடுமையான தண்டனை வழங்கினால் மட்டுமே இனி இது போன்ற தவறுகள் நடக்காது. எப்போதும் சொல்றதா, சட்டங்கள் கடுமையாக மாறினால் மட்டும்தான், தண்டனைகள் கடுமையாக மாறினால் மட்டும்தான் இங்கே குற்றங்கள் குறையும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.